அனைவருக்கும் காலை வணக்கங்க. காலையிலேயே என் தோட்டத்தை போய் பார்த்தேன் நான். மழைலாம் பெஞ்சிருக்கு, நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்காங்க என்னன்றதை வெயிலுக்கு முன்னாடியே போய் பார்த்துடலான்னு மாடிக்கு போனேன். ஆனால் மனசு கஷ்டத்தோடு தாங்க கீழே வந்தேன். நிறைய செடிகளில் மொட்டுக்கள் கீழே விழுந்துட்டாங்க. நம்ம மாடி தோட்டம் களை இழந்திருந்த மாதிரி இருந்தது. எப்போவுமே மொட்டுக்களும் பூக்களும் நிறையா இருக்க நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி மொட்டுக்கள் இல்லாமல் பூக்கள் குறைவாக இருந்தது. பார்த்து மனசு கஷ்டப்பட்டேங்க. ஆனால் ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம மாடி ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. நமக்கு வந்து களை செடிகள்லாம் பிடுங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்தேங்க நான். கொஞ்சம் பூக்கள் மட்டும் இருந்தாங்க, அவங்களையும் பறிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தேன். நம்ம மாடி தோட்டம் பாருங்கள், எவ்வளோ வந்து நீட்டாகவும் இருக்குது, அதே மாதிரி பசுமையாகவும் இருக்குது. இப்போ மழை பெஞ்சதுனால உரங்கள் எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய தொட்டிகளை ஏற்கனவே வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும். இதோட நம்ம நீர் உரங்கள் எதுவும் கொடுக்க வேணாம். திட உரங்களும் இப்போதைக்கு கொடுக்க வேண்டாம். மழை விட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம ஏதாவது உரங்கள் கொடுக்கலாம். அதுவும் வந்து கொடுத்துருந்தா கொடுக்க வேண்டாம், கொடுக்கலனா மட்டும் கொடுங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்காங்க பாருங்கள். ஆனால் பாருங்கள், நம்ம செடியில் மொட்டுக்கள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க பாருங்கள். கஷ்டமாக இருந்தது பார்க்கும்பொழுது. எப்போவுமே மொட்டுக்களும் மலர்களும் நிறைஞ்ச நம்ம தோட்டம் இன்றைக்கி மொட்டுக்கள் இல்லை. நம்ம மொட்டுக்கள் குறைவாக இருக்கும் பொழுது பூக்கள் வரத்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சரி, என்ன பண்ணுறது, இயற்கையை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இருந்தாலும் மனசு கஷ்டம் மட்டும் பட்டாங்க. ஆனால் அதே வந்து கொத்தவரங்காய் செடி பாருங்கள், எவ்வளோ ஒரு பசுமையோடவும் பிஞ்சுகள் நிறையா வந்தாச்சு. மிளகாய் செடி நம்ம மழையினால் நடித்த நன்மைகள் இதெல்லாம் எல்லாமே நல்லா வந்து ஒரு குரோத் வந்திருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் மழையின் காரணமாக முருங்கை செடியெல்லாம் கூட கீரையை பறிச்சுட்டு நான் ஷார்ட்டாக கட் பண்ணி விடலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக நான் அதுக்காக தான் மாடிக்கு காலையிலேயே போனேன். நான் எது எது ஹைட்டாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிடலான்னு பார்த்தா எனக்கு ஃபோன் கால் வந்தாச்சு கீழே வர சொல்லி. அதனால நான் கீழே வந்துட்டேன் நான். ஏன்னா நான் மாடிக்கு போனால் மணிக்கணக்காக ம மணி போகிறதே தெரியாது. அதனால் பசங்க கீழே இறங்கி வாங்க போதும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு மாடிக்குன்னு சொன்னாங்க. அப்படியே இறங்கி கீழே வந்துட்டேன். செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செஞ்சிடணும், இல்லையா சாயந்தரம் டைம் கிடச்சா பண்ணிடணுங்க. நம்ம செம்பருத்தி வரத்துக்கள் வந்து ஹைப்ரிடு ஒரு பூக்கள் கூட பூக்கிறது இல்லைங்க. நாட்டு வெரைட்டி மட்டும்தான் பூத்துட்ருக்கு. ஹைப்ரிட்லாம் வந்து அது இன்னும் மொட்டுக்கள் சரியாக விடாமல் இருக்காங்க. குட்டி குட்டி செடியாக இருக்காங்க. இதெல்லாம் பின்னால் இருக்கிறதெல்லாம் ஹைப்ரிட் செடி தாங்க. நான் ஹைப்ரிட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறதில்ல. அது ஒரு தனி வீடியோவே நான் போடுறேன். ஹைப்ரிட்டில் நம்மகிட்ட எத்தனை இருக்குது, ஏன் பூக்களை, என்ன காரணன்றதையும் நம்ம ஒரு வீடியோ தனியாக போடலாம். நம்ம அரளி பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க, மல்லிகைப்பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க, முல்லைப்பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம செம்பருத்தி பூக்கள் தான் நம்ம மாடி தோட்டத்தை ரொம்ப அழகாக அலங்கரிப்பாங்க. அவங்க இல்லாதது தான் ஒரு குறையாக இருக்குது. அதே மாதிரி காய்கறி செடிகளில் வந்து மிளகாய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய் மூணும் வந்து நல்ல வளர்ச்சியோடையும் பூக்களோடையும் இருக்காங்க. சீக்கிரம் நமக்கு அறுவடை நிறையா கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கேன் நான். காகரட்டான் கொஞ்சம் பூக்கள் குறைவாக தான் இருக்குது இப்போதைக்கு. இன்றைக்கி ஜூன் ஒன்றாம் தேதிங்க. நாலிலேருந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறக்க போகிறாங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்து விடுமுறையை ரொம்ப சந்தோஷமாக கழிச்சிட்டாங்க. ஆனால் நாளைக்கு ஸ்கூல் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அவங்க பழகிக்குவாங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. விடுமு விடுமுறைனால உறவினர் வீடு, நமக்கு எங்கே வெளியே போகணும், எது எதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை இருக்கோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். அது எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். மல்லிப்பூக்கள் நம்ம வீட்டிலங்க உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு ரெண்டு செடி இருக்குது. ஒரு செடி வந்து அடுக்கு மல்லி எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஒரு பூ தலையில் வச்சா கூட ரோஜா சைஸில் இருக்குது. இது அடுக்கு நிறைய அடுக்கு கொண்ட பூ இது. அதே மாதிரி இருவாச்சி, நல்ல பெரிய சைஸ் இருவாச்சி. இந்த செடி தாங்க கண்டிப்பாக நான் மழை பெய்யும்பொழுது நிறைய கட்டிங்ஸ் வைக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோஸில் கூட சின்னதாக தெரியும். மலரும் பொழுது அவ்வளோ ஒரு பெரிய பூக்களாகவும் நிறைய அடுக்களும் கொண்டதாக இருக்காது. அடுத்துங்க இப்போ ரீசெண்டாக வாங்கின செடி. ஆனால் இப்போ இவங்க தாங்க நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செடிகள்லாம் நீங்களும் வாங்கி வைங்க. ஒரு பூக்கள் பூத்தாலும் இருபது நாள் பதினஞ்சு நாள் வாடாமல் இருப்பாங்க. நம்ம செடியில் எப்போவுமே பூக்கள் இருக்கா மாதிரி இருக்கும். தண்ணி அதிகம் தேவையில்லை, உரங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி எளிமையான செடிகள் இதெல்லாம். ஆனால் சம்மரில் ரொம்ப நல்லா பூப்பாங்க. மழை காலத்தில் எப்படி பூக்குறாங்கன்றதை நான் செக் பண்ணி பார்க்கணும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.